ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, என் செல்ல குழந்தைகளே, நாளை வெற்றிகரமாக நீ நினைத்தது எல்லாம் நடக்கப் போகிறது. இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. உனக்கான சூழ்நிலைக்கு ஏற்ப வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதுதான் வெற்றிகரமான வாழ்க்கையின் பூரண ரகசியம். இந்த உண்மையை உணர்ந்தால் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். தெளிந்த நீரோடை போல மனதை தெளிவாக இருக்க வேண்டுமானால் சில அடிப்படை கொள்கை கொள்கைகளை கண்டிப்பாக நீ கடைபிடித்தாக வேண்டும். இருப்பதை எண்ணி மகிழ்ச்சி அடைவது, இல்லாததை எண்ணி ஏக்கம் கொள்வது, நான் சொல்வது சரிதானே? ஆகவே வாழ்க்கையில் எல்லாம் கிடைத்தால்தான் நான் மகிழ்ச்சியாக இருப்பேன் என்று எண்ணாமல், இந்த பிறவியில் எனக்கு இது எது கிடைத்ததோ அதவே நான் பெருமிதமாக கொள்கிறேன் என்ற முதல் அந்த கொள்கைக்கு நீ வர வேண்டும். அதுதான் உனக்கான சிறந்த வழி என் செல்லமே. எல்லோருக்கும் கஷ்டமான நேரம் என்பது வாழ்க்கையில் எல்லோருக்கும் வரத்தான் செய்யும். அதற்காக உடனே சோர்வடைந்து இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று நினைத்தால் இந்த பிரபஞ்சத்தில் ஒருவர் கூட இருக்க மாட்டார்கள். வாழ்க்கையில் உன் மனதிற்கு தோன்றும் நேரம் உன் எதிர்மறை எண்ணங்களை மட்டுமே உன் வாழ்க்கையில் நினைத்து சரியாக நடக்குமா என்ற பயம் உனக்கு இருக்கும். அதுவே உன் வாழ்க்கையில் தடங்கல்களை ஏற்படுத்தும். புரிகிறதா? ஆகவே எந்த ஒரு தருணத்திலையும் பயப்படக்கூடாது. உன்னை தேடி வந்த வாய்ப்புகள் எல்லாம் உனக்கு நான் கொடுத்த வாய்ப்புகள் தான். அதை மனதார ஏற்றுக்கொண்டு நிச்சயமாக அதில் வெற்றி பெறுவாய் என்பதை துளி அளவு கூட சந்தேகம் இல்லாமல் வாழ்க்கையில் ஜெயிக்க மட்டுமே நீ பிறந்திருக்கிறாய். ஆகவே இனி நடக்கப் போவதை மட்டும் பார். நீ கேட்ட வாழ்க்கை, விரும்பிய வாழ்க்கை அனைத்தும் நிச்சயமாக நாளை காலை பொழுதில் உனக்கு கிடைக்கப் போகிறது. நீ தலை நிமிர்ந்து வாழப்போகிறாய், சந்தோஷமாக வாழப்போகிறாய். உனக்கான வாழ்வில் நடக்கும் விஷயங்கள் எல்லாம் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டதுதான். என்னிடம் நீ வேண்டி கேட்டுக்கொண்ட பல விஷயங்களில் ஒரு சில விஷயங்கள் உனக்கு தாமதித்து கொண்டுதான் இருக்கிறது. அவற்றையும் நீ பெறும் நேரம் வந்துவிட்டது என் செல்லமே. உன் நிம்மதியை கெடுக்கும் பிரச்சனைக்கு இன்று இரவோடு இந்த முருகப்பெருமான் நான் முற்றுப்புள்ளி வைத்து விட்டேன். உனக்கு சந்தோஷம்தானே? சந்தோஷமாக இரு. உனக்கு இருக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் நினைத்து என் செல்லப்பிள்ளை நீ பல இரவுகள் நீ அழுதே தூங்கி இருக்க மாட்டாய்.
உன்னோட நிம்மதிதான் என்னுடைய சந்தோஷம். என்னுடைய செல்ல குழந்தை, நீ சந்தோஷமா நிம்மதியாக இருக்கணும் தான் நான் உன்னுடைய குறிக்கோளை பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கிறேன். ஆகவே எதற்காகவும் நீ கவலைப்படக்கூடாது. நீ இதோ நீ விருப்பப்பட்ட வாழ்க்கை உன்கிட்டேயே எடுத்துட்டு வந்து உன்னிடத்தில் வந்து சேர்க்கப் போகிறேன். நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழப்போகிறாய். இந்த முருகப்பெருமான் எதையாவது உன்னிடத்திலிருந்து நான் எடுத்துக்கொண்டால் அதைவிட சிறந்த ஒன்றை உனக்கு கொடுத்தே தீர்வான் என்பது காலம் நிச்சயம் உனக்கு காட்டி தந்திருக்கும். யாராவது ஒருவரிடம் உள்ளதொன்றை பார்த்து பொறாமைப்பட வேண்டாம். ஒருவேளை நீ அவருக்கு அது அருள் என்று நினைப்பீர்த்து நினைத்திருப்பாய். ஆனால் அதுவே அவருக்கு பெரும் சோதனையாக கூட இருக்கும். யாரையும் பழி வாங்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு யாரையுடன் பழக வேண்டாம். அப்படி அந்த எண்ணத்தோடும் இருக்க வேண்டாம். ஏனென்றால் அது உனக்கான நிம்மதியை தொலைக்க வைக்கும். காலம் அதன் கருமத்தை கச்சிதமாக செய்யும் வரை பார்த்து கொண்டிரு. நீ வாழ்வில் எதை இழந்தாலும் அதற்கு பதிலீடாக எதையாவது நிச்சயமாக பெறத்தான் செய்வாய். ஆனால் இந்த முருகப்பெருமானின் மீதான நம்பிக்கையை நீ இழந்தேயானால் அதை ஈடு செய்ய உன்னால் எதையும் தேட முடியாது. எல்லா சூழ்நிலைகளிலும் கண்டிப்பாக மாறும். ஓஹோ என்று வாழ்ந்து ஒன்றில்லாமல் போனவர்களும் உண்டு, ஒன்றுமில்லாமல் வாழ்ந்து ஓஹோ என்று போனவர்களும் உண்டு. மற்றவர்களிடம் இருப்பதை எவை என்னிடம் இல்லை என்று சிந்திப்பதை விட மற்றவர்களிடம் இல்லாதது எவை என்னிடம் உள்ளது என்று பட்டியலிட்டு மன நிறைவு மன நிறைவோடு வாழ கற்றுக்கொள். ஏனென்றால் மகிழ்ச்சியும் துயரமும் அதிக இடைவெளியில் எப்போதுமே இல்லை. உன்னுடைய மனப்பாங்குதான் உன்னை உன் உன்னுடைய உயர்வை தீர்மானிக்கிறது. நினைப்பதை சரியாக நினைத்தால் நடப்பதும் சரியாகவே இருக்கும். ஒருவரை எப்படி அளவிட வேண்டும் என்று தெரிந்து கொண்டால் ஒவ்வொரு மனிதனும் ஒரு புத்தகம்தான். ஒருவரை நீ கண்டிக்க நேர்ந்தால் அவரை தனிமையில் கண்டு, ஆனால் அதுவே அவரை பாராட்ட நேர்ந்தால் பலர் அறிய பாராட்டு. ஆகவே எப்போதும் தேவையான இடங்களில் நன்றியையும் பாராட்டையும் சொல்ல மறந்துவிடமே மறந்துவிட வேண்டாம் என் செல்லமே. ஏனென்றால் இந்த பிரபஞ்சத்தில் நாம் வாழ்வதோ சில நாட்கள்தான். ஆகவே முடிந்தவரை நல்லவனாக வாழ முயற்சி செய். நம் உறவுகள் மேம்பட எல்லாம் என்ற ஆணவத்தை விட்டுவிடு. அர்த்தமில்லாத பேச்சுகளை எல்லாம் விட்டுவிடு. எதையும் விட்டு கொடுத்து நளினமாக கையாளு. சில நேரங்களில் சில சங்கடங்களை சந்திக்க வேண்டும் என்பதை உணரு. நடந்த விவரங்களை அறியாமல் காதால் கேட்டதை மட்டும் நம்பி நான் சொல்வது சரிதான், செய்வது சரிதான் என்று வாதாட வேண்டாம். எல்லோரிடத்திலும் அவர்களுக்கு சம்பந்தமில்லாத விஷயங்களை தேவையில்லாமல் பேசவோ சொல்லவோ செய்ய வேண்டாம் என் செல்லமே. உனது கருத்துக்களில் மட்டும் உறுதியாக பிடிவாதம்.
பிடிக்காமல் மற்றவர்களின் கருத்துக்கும் மதிப்பு கொடு. அற்ப விஷயங்களை பெரிதுபடுத்தி நல்ல நட்பை இழக்க வேண்டாம். பேச்சிலும் நடத்தையிலும் பண்பில்லாத வார்த்தை, தேவையில்லாத மிடுக்கு விட்டு இன்முகத்துடன் இதமாக பேசி நடந்து கொள். பிரச்சனை என்ற நட்புக்குள் வந்தால் அவர்கள் வரட்டும் என்று நாம் காத்திருக்காமல் நாமே முன் இறங்கி அதற்கான பிரச்சனையை தீர்க்க வேண்டும். பொதுவாக உறவுகள் வளர அனைவரிடத்திலும் புன்முறுவல் காட்டவும் அன்பு சொற்களுடன் பேச கற்றுக்கொள். அதே போலத்தான் நான் எங்கே இருக்கிறேன் என்பது முக்கியமல்ல, எனது மனநிலை எப்படி இருக்கின்றது என்பதுதானே முக்கியம். அதனால்தான் இன்று இவ்வளவு பெரிய மரமாக நான் உருவாக்க முடிந்தது என்று நான் தீர்மானித்துக் கொள்கிறேன். நீ விரும்பக்கூடிய வாழ்க்கை கிடைக்கவில்லை என்றால் கிடைத்த வாழ்க்கையே உனக்கு சாதகமாக்கிக் கொள். அது வாழ்க்கையில் மன நிறைவையையும் அமைதியும் ஏற்படுத்தும். கிடைத்த வாழ்க்கையை சரியான முறையில் பயன்படுத்த தவறும்போதுதான் நிம்மதியை இழக்கக்கூடிய சூழல்கள் உனக்கு ஏற்படும். மகிழ்ச்சியான நாட்களை தொடங்க தினமும் காலை எழுந்ததும் முருகா முருகா என்று இருப்பதை வைத்து மனநிறைவு கொள்ள வேண்டும். என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இதை சொல். நிச்சயமாக இவற்றையெல்லாம் நீ கடைபிடித்தால் உன்னை சுற்றியுள்ள அனைத்தையும் மகிழ்ச்சியாக அனுபவிக்க முடியும். ஆகவே நான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? பொறுமையை விட மேலான தவமும் இல்லை, பொறுமையை விட மேலான தவமும் இல்லை, திருப்தியை விட மேலான இன்பமும் இல்லை, இரக்கத்தை விட உயர்ந்த அறமும் இல்லை, மன்னித்தலை விட ஆற்றல் மிக்க ஆயுதம் இல்லை. தோல்விகள் சூழ்ந்தாலும் இருளை விளக்கும் கதிரவனைப் போல அதனை நீக்கி அடுத்தடுத்த வெற்றி படியில் கால் எடுத்து வை. நிச்சயமாக ஏன் முடியும் வர அல்ல, உனது இலக்கு இலக்கினை அடையும் வர நிச்சயமாக நாளைய விடியல் உனக்கு நல்லதொரு விடியலாக விடியலட்டும். முக மலர்ச்சியோடு நம்பிக்கையுடன் எழுந்து நாளைய பொழுதை இறைவன் அருள் புரியட்டும் என்று இந்த முருகப்பெருமான் உனக்கு அருள் பாலிக்கிறேன். நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.